Hi friends, daily idli dosa செஞ்சு சாப்பிட்றதுக்கு வாரத்துல ஒரு நாள் இந்த மாதிரி கஞ்சி வச்சு சாப்பிட்லாங்க. வாங்க இந்த கஞ்சி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் 1.5 டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டு அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கிறேன். அதுக்கு மேலே ஊற வச்சிங்கன்னா மாவு மாதிரி வந்துடும். ஊற வச்ச அரிசியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து 4 ஓட்டு ஓட்டிக்கிறேன். இப்போது வந்து அது நொய் பதத்துக்கு வந்துடும். இப்போது அதை குக்கரில் மாற்றி தேவையான அளவு தண்ணி சேர்த்து உப்பு கொஞ்சம் சேர்த்து ஒரு 4 அல்லது 5 விசில் வச்சு எடுத்திங்கன்னா கஞ்சி ரெடிங்க. இப்போ இந்த கஞ்சிக்கு அட்டகாசமான காம்பினேஷனாக இந்த உளுத்தம்பருப்பு துவையல் தாங்க. அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் ஆயில் சேர்த்துட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு 4 காஞ்ச மிளகா, ஒரு 6-7 பல்லு பூண்டு, ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு நல்லா பொன்முறுவலாக வறுத்துட்டு ஒரு 2 தேங்காய் விதை அதோடவே கொஞ்சமாக புளி சேர்த்து வறுத்து எடுத்துட்டு நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்திங்கன்னா உளுத்தம்பருப்பு துவையல் ரெடிங்க. இப்போது கஞ்சியும் ரெடி ஆகிடுச்சி. கஞ்சி வந்து நல்லா ஆறி வரணும். என்னோடய ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா jeevamohan vlogsஐ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ பாருங்கள், நல்ல கஞ்சி வெந்து வந்துடுச்சு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா கஞ்சி ரெடிங்க. கஞ்சி வந்து சூடோடு குடிக்கிறதுக்கு நல்லா ஆறி குடிச்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அப்புறம் இதையே தான் எல்லோரும் கேட்பாங்க. ஒரு டம்ளர் கஞ்சியோடு இந்த சட்னியை வச்சு சாப்பிடும்போது தேன் அமிர்தம் மாதிரி இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்க்குறவங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறந்துட்டு போயிடாதீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய. Thanks for வாட்சிங்.